பொண்ணுங்க வந்து தைரியமாக இருக்கிறது சந்தோஷம் தான். ஆனால் வந்து நான் இண்டிபெண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற பேரில் போயிட்டு இந்த மாதிரிலாம் பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடாது. அப்படி ஒரு காரியத்தை தான் ராஜி பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டை எடுத்துகிட்டு வந்து நான் டான்ஸ் ப்ரோக்ராமில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிடுறாங்க. அவங்களும் வந்து இவங்களை இன்டர்வியூ பண்ணிவிட்டு ரூம்லாம் அலோகேட் பண்ணி கொடுக்குறாங்க. நடுவில் வந்து இந்த ப்ரோக்ராம் விட்டு விலகக்கூடாதுன்னு சைனும் வாங்கிக்கிறாங்க. ராஜி வந்து ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சென்னை வந்துட்டேன், இல்லை ப்ரோக்ராம்லாம் வந்து அட்டன் பண்ணிட்டேன், இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாத்துக்குமே கதிர்வும் போடுறாரு. என்ன வேறு எதுவும் பேச மாட்டேன் கேட்கவும், ஆமாம் வீட்டில் யார் பேச்சையும் கேட்காம போனவளுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அடுத்தவங்க உடன்பிறவா சகோதரி மீனாக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மீனா வந்து எல்லா டீட்டெயிலுமே கேட்குறாங்க. இந்த மாதிரிக்கா நான் அட்டன் பண்ணிட்டேன், செலக்ட் ஆகிட்டேன், நிறைய பேர் வந்திருக்காங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம இன்னொரு டைம் வந்து இங்கெல்லாம் தங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி பத்திரமா இரு, எதுவும் பயப்படாத, நீ தான் வின் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜிக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. அடுத்து எல்லாருமே ஒரு ஹாலில் வந்து அசம்பிளாக சொல்கிறாங்க. அங்கே வந்து பார்ட்டி நடக்குது. அங்கே எல்லாருமே ட்ரிங்க் பண்ணிவிட்டு டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராஜிக்கு இதெல்லாம் பார்க்க சுத்தமாகவே பிடிக்கல. எல்லாரும் வந்து அவங்கள டான்ஸ் பண்ண கூப்பிட்றாங்க. எல்லாருமே அவங்க பார்க்குற பார்வையே வந்து ரொம்பவே தப்பாக இருக்குது. நல்லா ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க, அது மட்டும் தெரியுது. ராஜி வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹோட்டலுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறது புரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அடுத்து குமார்கிட்ட வந்து அவங்க அம்மா பேசுகிறாங்க. ஏன்டா ரூம்லேயே இருக்க, கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேணாங்கிறாரு. இரு அப்பா பெரியப்பாவும் வந்துட்டு ஏதோ பேசணுன்னாங்க, கீழே வா போகலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க அப்பாவும் பெரியப்பாவும் நாங்கள் போய் வக்கீலை பார்த்தோம், அவர் வந்து கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வேறு எதுவும் பண்ண முடியாது சொல்லிட்டாரு. இப்போ வந்து அந்த பொண்ணை வந்து நீ கடத்தலை, அந்த பொண்ணே தான் உன் கூட வந்தான்னு சொல்லணும், அப்போ தான் நீ தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், அரசி எங்கே அவளாக வந்தா, நான் தானே அவளை கடத்திட்டு போனேன் அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது சொல்லிட்டு குமார் போயிடுறாரு. அவங்க அப்பா வந்து இப்போ பயங்கரமாக கோவப்படுறாரு. அவர் ரூமுக்கு போனோடனே குமார்கிட்ட அவங்க பாட்டி போய் பேசுகிறாங்க. இல்லை பாட்டி, அரசியை நான் தான் ஏமாத்தினேன், ஒரே ஒரு தடவை வந்து என்ன பாரு, அதுக்கப்புறம் உன்னை தொல்லை மாட்ட மாட்டேன் சொன்னா அதை நம்பி தானே வந்தா, அவளை நான் ஏமாத்திட்டேன், இந்நேரம் அவள் கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயா சந்தோஷமாக இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஏன்டா இப்போ இவ்வளோ அறிவாக பேசுறியே, அப்போ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்திருந்தா உன் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், அவள் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னன்னு தெரியல, குமார் ஃபீல் பண்ணுறதை பார்க்கும்போது ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் எங்கே அவர் வந்து இந்த கேஸ்லேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி நடிக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நம்ம மனசில் ஏதோ ஒரு பக்கம் வந்துட்டு போகுது. அவர் உண்மையாகவே வந்து திருந்திருந்தாருன்னா அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ராஜரூமுக்கு வந்தவொடனே அவங்களுக்கு அவங்களே பேசி புலம்பிகிட்டு இருக்காங்க. நம்ம சரியான இடத்துக்கு தான் வந்தோமா, இங்கே வந்து ஆளாளுக்கு சினிமா சினி ஃபீல்டுன்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமா இருக்காங்க. இப்போ வந்து கதிர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. என்ன நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கவும் தயங்கி தயங்கி பதில் சொல்கிறாங்க. இப்போ கதிருக்கு உள்ளே ஏதோ ஒன்று பண்ணுது, இவ ஏதாவது பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாரு. திருப்பி திருப்பி நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கவும் ராஜி வந்து பதில் சொல்ல தடுமாறுறாங்க. இன்றைக்கி எபிசோடு தானே முடிஞ்சிருச்சு. ராஜி வந்து பிரச்சனையில் இருக்காரு அப்படின்னு கதிர் தெரிஞ்சுப்பாரா? சென்னைக்கு வந்து ராஜே பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாரா, எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.